வணக்கம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஐநா மனிதுரிமை ஆணையாளருக்கும் ஐநா மனிதுரிமை பேரவையினுடைய நாற்பத்தி ஏழு உறுப்பு நாடுகளுக்கும் தமிழ் மக்களுடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் ஒற்றுமையாக அறிவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஒரு முயற்சி ஒன்றை மேற்கொண்டோம். அந்த வகையிலே அரசியல் கட்சிகள் என்ற வகையிலே வந்து தமிழ் தேசிய அரங்கிலே இயங்குகிற பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்தோம். அதே போன்று சிவில் சமூக அரங்கிலே செயல்படுகின்ற மனித உரிமைகள் சார்ந்த விடயங்களிலே கூடுதலான அக்கறை செலுத்துகின்ற அமைப்புகளுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் நாங்கள் அழைப்புதலை விடுத்து நாங்கள் டில்கோ ஹோட்டலிலே வந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருந்தோம். ஆனால் அந்த கூட்டத்தில் வந்து தமிழரசு கட்சி பங்கு பெறவில்லை. மற்ற அனைத்து தரப்புகளும் வந்து அதில் கலந்து கொண்டவை, கட்சிகளாக இருக்கலாம், அமைப்புகளாக இருக்கலாம். அந்த கூட்டத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஏகமனதாக என்ன விடயங்களை வலியுறுத்த வேண்டும் என்ற கொள்கை அளவிலான இணக்கப்பாடு ஏற்படுத்தின ஏற்படுத்தப்பட்டது. அதன் பிரகாரம் வந்து நாங்கள் சிவில் சமூக அமைப்புகளுக்கு நாங்கள் அந்த பொறுப்பை கொடுத்து நாங்கள் வந்து அதை அந்த அந்த இணக்கப்பாட்டின் அடிப்படையில் முதலாவது டிராஃப்ட் ஒன்றை தயாரிப்பதற்கான அந்த பொறுப்பை அவர்களிடம் நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த டிராஃப்ட் தயாரிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு நாங்கள் அந்த கூட்டத்தில் வந்து அழைப்பு விடுத்த ஆனால் கலந்து கொள்ளாத தரப்புகளுக்கு நாங்கள் அந்த டிராஃப்டை உடனடியாக அனுப்பியிருந்தோம். அப்போ சிவில் சமூக அமைப்புகளுக்கு சிவில் சமூக தரப்புகளை பொறுப்படுத்து அனுப்பியிருந்தது. அரசியல் கட்சிகளுக்கு வந்து நாங்கள் தமிழ் தேசிய பேரவை பொறுப்படுத்து நாங்கள் அனுப்புவதாக நாங்கள் அறிவித்திருந்தோம். அந்த வகையிலே இருபத்தி ஜூலை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி முதல் டிராஃப்ட் வெளிவந்த உடனே நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக கருதப்படுகின்ற முக்கியமான முதல் டிராஃப்ட் வெளிவந்த உடனே ஜூலை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி விடிய காலையிலே நான் தனிப்பட்ட முறையில் வந்து தமிழரசு கட்சியுடைய செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களுக்கும் காலையிலே ஏழு ஒன்பதுக்கு நான் அவரிடம் அவருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அந்த டிராஃப்டினுடைய பிரதியையும் ஒரு மெசேஜையும் நான் அனுப்பிவிட்டேன். அதே போன்று ஏழு பத்துக்கு தமிழரசு கட்சியுடைய தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கும் நான் வந்து ஒரு மெசேஜும் அந்த டிராஃப்டினுடைய பிரதியையும் அனுப்பிவிட்டேன். அந்த அந்த வாட்ஸ்அப்புடைய மெசேஜ்களை வந்து நான் இங்கே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இங்கே வச்சிருக்கிறேன். இது சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு போட்ட மெசேஜ். இது அந்த நேரத்தை காட்டுற வகையில் வந்து நீங்கள் தட்டினா உங்களுக்கு தெரியும். எனக்கு ஒரு ஆப்பிள் ஃபோன் தான் இருக்குது, அது நேரத்தையும் காட்டுது, நேரத்தையும் டேட் டைம் காட்டுது. இது வந்து அவர் யாருக்கு அனுப்பினான்றது. அதே போன்று திரு சுமந்திரன் அவர்களுக்கும் இந்த வாட்ஸ்அப் ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நான் உங்களுக்கு உங்களுடைய ஆராய்ச்சிக்கு இங்கே வழங்குகிறேன். அந்த மெசேஜில் குறிப்பாக சொல்லியிருக்கிற விடயம் என்னென்றால், இந்த இந்த டிராஃப்டில் வந்து உங்களோட கையொப்பத்தை பெறுவதை நாங்கள் விரும்புகின்றோம். ஆனால் தற்சயமாக உங்களுக்கு இந்த டிராஃப்டுடைய வடிவத்திலே கையொப்பம் இட இயலாது. ஆனால் அதில் திருத்தங்களை செய்தால் நீங்கள் இடலாம் என்று கருதினால் தயவு செய்து அந்த திருத்தங்களையும் எங்களுக்கு எந்தளவுக்கு நீங்கள் எங்களுக்கு சுருக்கமாக வந்து நீங்கள் எங்களுக்கு வழங்கலாமோ அந்த அளவுக்கு நாங்கள் இந்த டிராஃப்டில் வந்து கையொப்பம் இடுறதுக்கு இணங்கி இருக்கிற தரப்புகள் அனைவருக்கும் அவர்களுடைய அந்த திருத்தங்களை திரும்பவும் வழங்கி அவர்களுடைய அனுமதியும் பெற்று இதை முன்னுக்கு கொண்டு போகலாம் அந்த மெசேஜோடு நான் இதை அனுப்பியிருந்தேன். இதை அனுப்பினது வந்து ஜூலை மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில் ஏழு ஒன்பதுக்கு செயலாளருக்கும் ஏழு பத்துக்கு தலைவருக்கும். ஆனால் அதை அனுப்பியிருந்தாலும் வந்து அந்த அந்த ரெண்டு டிக்கெல்லாம் போயிருந்தாலும் கூட, அவர்களுக்கு போய் சேர்ந்திருந்தாலும் கூட, அவர் வாசிச்சிருக்கிறாலும் கூட அவர்கள் எங்களோட வந்து தொடர்பெடுக்கவில்லை. எந்த விதமான பதிலும் நான் அனுப்பின அந்த மெசேஜுக்கு வழங்கவில்லை. அந்த நிலையிலே வந்து ஒரு ஒரு நாள் கழிஞ்சு நான் எங்களுடைய செயலாளர் செல்வராஜ கஜேந்திரன் அவர்களுக்கு கேட்டிருந்தேன் வந்து தயவு செய்து அவர்களோடு தொடர்பு கொண்டு அந்த டிராஃப்ட் சம்பந்தமாக தங்களுடைய நிலைப்பாடு என்னன்றதை வந்து அறிய சொல்லி, அந்த இடத்துல எங்களுடைய செயலாளர் தொடர்பு தொடர்பு கொண்ட பொழுது தெளிவாக வந்து திரு சுமந்திரன் அவர்கள் சொல்லியிருந்தார், தான் அதை பார்த்தேன் நான், ஆனால் அதிலே தன்னை பொறுத்தவரையில் வந்து அது அதில் எந்த தனக்கு ஒரு பிரச்சனையும் தெரியவில்லை. ஆனால் தலைவர் தன் இது சம்பந்தமாக முடிவெடுக்கணும். ஆகவே சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு தான் கதைச்சு ஒரு பதில் சொல்கிறேன் என்று தான் சொன்னார். அப்படி சொல்லியும் ஒரு சில நாட்கள் அது அப்படி சொல்லியும் ஒரு சில நாட்களுக்கு பிறகு ஒரு பதிலும் இல்லாத இடத்துல செயலாளர் அவர்கள் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களையும் நேரடியாக தொடர்பு கொண்டது. அப்பொழுது சி வி கே சிவஞானம் அவர்கள் வந்து கஜேந்திரனுக்கு சொல்லியிருந்த வந்து தங்களுடைய செயற்குழு கூட்டம் நடைபெறும், ஏதோ ஒரு குழு ஒன்று வச்சிருக்கிறாங்களாம். இப்போ அந்த கூட்டத்துடைய அந்த கூட்டம் நடைபெற்றதுக்கு பிறகுதான் இது சம்பந்தமாக ஒரு முடிவை தெரிவிக்கலாம் என்று சொல்லியிருந்தார். இப்போ அந்த இடத்துல தான் நாங்கள் ஒரு ஊடக சந்திப்பொன்றை இங்கே நடாத்தி, இந்த அலுவலகத்தில் நடத்தி, நானே நேரடியாக வந்து அறிவிச்சிருந்த நான் வந்து தயவு செய்து வந்து இந்த செயற்குழு கூட்டத்தை அவசரமாக நடத்துங்கள், ஏனென்றால் இது தாமதிக்கிறது பொருத்தமில்லை. அப்படியே அந்த செயற்குழு கூட்டத்தை வந்து நீங்கள் நேருக்கு நேர் முகத்துக்கு முகம் சந்தித்து தான் நடக்க வேணும் என்று இல்லை. இன்றைக்கு ஜூம் போன்ற எத்தனையோ விதமாக வந்து நாங்கள் முன்னேறி இருக்கிறோம். அப்போ ஜூம் ஊடாகவோ இல்லை ஸ்கைப் ஊடாகவோ ஏதோ ஒரு வழியில் நீங்கள் அந்த கூட்டத்தை விரைவில் நடத்துங்கோ. ஏனென்றால் அப்படி நடத்துவதன் ஊடாகத்தான் நாங்கள் கணிசமான நேரத்தை வந்து இந்த உறுப்பு நாடுகளுக்கு வழங்கி கணிசமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தலாம் என்ற கருத்தை நாங்கள் பகிரங்கமாகவும் வந்து தமிழரசு கட்சியிட்ட நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்படி இருக்க வந்து எங்களுக்கு எந்த விதமான பதிலும் வரவில்லை. அந்த நிலையிலே முப்பத்தி ஓராம் தேதி மற்றது உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த இந்த டில்கோலை வந்து முதல் தடவையாக நாங்கள் சந்தித்த பொழுது நாங்கள் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதிக்கு இடையில் வந்து நாங்கள் இந்த கடிதத்தை நிறைவு செய்து நாங்கள் வெளியிடுவோம் என்றதை நாங்கள் பகிரங்கமாக வந்து எங்களோட மக்களுக்கு அறிவிச்சிருந்தோம். அது பல தடவைகள் நாங்கள் கூறியிருந்தோம். நான் தனிப்பட்ட முறையில் வந்து ஆகஸ்ட் முதலாம் தேதி அன்றைக்கு அந்த டில்கோலை வந்து பேசப்பட்ட பொழுது அதே தாமதிக்கப்பட்டிருக்கும், நாங்கள் அதுக்கு முதலே வந்து நாங்கள் இதை முடிக்க முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று தான் நான் விரும்பினேன். ஆனால் ஆகஸ்ட் முதலாம் தேதி என்று அறிவிக்கப்பட்ட ஒரு நிலையிலே நாங்கள் கையொப்பங்கள் எல்லாத்தையும் வந்து என்ன சே சேர்த்து முடிக்கிறதுக்குரிய ஒரு முயற்சியை மேற்கொண்டு முப்பத்தோராம் தேதி நாங்கள் இதை வெளியிடுறதுக்கு தயாராக இருந்த இடத்துல முப்பத்தோராம் தேதி காலையிலே திரு காண்டிபன் அவர்கள், சட்டத்தரணி காண்டிபன் அவர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தொடர்பு கொண்டு எங்களை சந்திக்க விருப்பம் என்று தெரிவிச்சிருந்தார். தமிழரசு கட்சி எங்களை சந்திக்க விருப்பம் என்று தெரிவிச்சிருந்தார். அப்போ அந்த நிலையில் வந்து நான் திரு காண்டிபன் அவர்களுக்கு எங்களுடைய செயலாளரும் மற்ற பங்காளி தமிழ் தேசிய பேரவையுடைய பங்காளிகளோடையும் கதைச்சதுக்கு பிறகு நாங்கள் இந்த கையொப்பம் வந்து இந்த கடிதத்தில் வந்து தமிழரசு கட்சியினுடைய கையொப்பம் மாறுறது முக்கியம். ஆகவே நாங்கள் உடனடியாக இன்றைக்கே நாங்கள் சந்தித்து விசேஷமாக இந்த ஏற்கனவே நாங்கள் அவர்களிடம் கொடுத்திருக்கின்ற இந்த கடிதம் தொடர்பாக ஒரு முடிவை அவர்கள் சொல்ல வேணும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்றதையும் நாங்கள் சத்தியலிங்கம் அவர்களுக்கு தெரிவிச்சிருந்தோம். அப்பொழுது நான் நினைக்கிறேன் சுமந்திரன், செயலாளர் சுமந்திரனோட கதைச்சு பேசி தாங்கள் முப்பத்தி ஓராம் தேதி பின்னேரமே சந்திக்கலாம். ஏனென்றால் முப்பத்தி ஓராம் தேதி பின்னேரம் சுவிஸ் தூ தூதரகத்துடைய ஒரு நிகழ்வு ஒன்று கொழும்பிலே ஒரு ஹோட்டலிலே நடைபெற்றது. அதிலே நானும் அதுக்கு செல்ல இருந்தேன். திரு சுமந்திரனும் சத்தியலிங்கமும் அங்கே செல்ல இருந்தவை. ஆகவே அதை அதை முடி முடிய வந்து நாங்கள் சந்திக்கலாம் என்று கே கேட்கப்பட்டது. அப்போ அந்த இடத்துல வந்து நான் சொன்னேன், சரி, இவே இந்த இந்த கடிதத்தை பரிசீலிக்க தயார் என்றால் சிவில் சமூக தலைவர்களும் அந்த நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். விசேஷமாக திரு கலாநிதி சட்டத்தரணி குரு குமாரவடிவேல் குருபரனும் தமிழ் சிவில் சமூக அமையத்துடைய இணைப்பாளர் திரு சிங்கம் அவர்களும் கலந்து கொள்வார்கள். ஆகவே அவர்களையும் இந்த கூட்டத்திலே பங்கு பெற கேட்கலாம் என்றும் நாங்கள் அறிவித்து முப்பத்தோராம் தேதி இரவு ஒன்பது மணிக்கு அந்த நிகழ்வு முடிய அந்த ஹோட்டலிலே நாங்கள் அனைவரும் சந்திக்கிறதுக்கு முடிவெடுத்திருந்தோம். அப்பொழுது நாங்கள் எங்களோட செயலாளர் யாழ்ப்பாணத்திருந்தவர், அவருக்கும் அவசரமாக அறிவித்து அவர் உடனடியாக வந்து புறப்பட்டு அவரும் கொழும்புக்கு அந்த சந்திப்புக்கு வந்து சேர்ந்தவர். அப்போ அந்த சந்திப்பில் அந்த சந்திப்பை வந்து தொடக்கி வச்சதே திரு சத்தியலிங்கம் அவர்கள்.
சத்தியலிங்கம் அவர்கள் வந்து துடக்கி வச்ச தான் தான் இந்த நாங்கள் சந்திக்க ஓணும் என்று தமிழரசு கட்சி உள்ளேயும் வந்து வலியுறுத்தி இந்த முயற்சியை வந்து திரு காண்டிபன் அவர்கள் தனிப்பட்ட முறையிலேயும் தெரிஞ்சிருந்தபடியால் வந்து அவர் ஊடாக வந்து இந்த முயற்சியை ஆரம்பித்தது என்ற கருத்தை சொல்லித்தான் தொடங்கினவர். சொல்லி தொடங்கின இடத்துல வந்து அடுத்ததாக வந்து நான் அங்கே பேசி நான் சொன்ன விஷயம் என்னென்றால், நீங்கள் வந்து இந்த எங்களுக்கு இந்த இருதரப்புக்கும் இடையிலே ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்துறதுக்குத்தான் நீங்கள் கதைக்கிறதுக்கென்று இன்றைக்கு காலையில் கேட்டிருந்தீங்கள். ஆனால் இந்த புரிந்துணர்வு வாரம்தான் பொறுப்புக்கூறல் விஷயத்திலே வந்து ஒரு புரிந்துணர்வு வரணும். அப்போ அந்த புரிந்து பொறுப்புக்கூறல் விஷயத்தில் வந்து நாங்கள் அவசரமாக வந்து இந்த கடிதம் ஒன்று அனுப்ப வேண்டி இருக்கிற இடத்துல திரு சுமந்திரன் அவர்கள் இந்த இந்த கடிதத்தை பார்த்து அதில் கொள்கை அளவில் தனக்கு எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை என்று எங்களுடைய செயலாளருக்கும் அறிவிச்சிருந்த ஒரு நிலையிலே இது சம்பந்தமாக நீங்கள் ஒரு முடிவை எங்களுக்கு அறிவிக்க வேணும் என்ற விருப்பத்தோடு தான் நாங்கள் இந்த இந்த ஐநா சம்பந்தப்பட்ட விஷயத்தை முதல்ல பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருவோம் என்று கேட்டிருந்தோம் என்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தோம். அந்த இடத்துல வந்து திரு சுமந்திரன் அன்றைக்கு திரும்பவும் எங்களுக்கு முன்னால் வந்து வலியுறுத்தினவர் வந்து, அதாவது தான் கஜேந்திரனுக்கு அன்றைக்கே சொன்னதாக வந்து தான் கொள்கை அளவில் வந்து இந்த கடிதத்தில் இருக்கக்கூடிய உள்ளடக்கங்களோட எந்த விதமான பிரச்சனையும் தனக்கு கிடையாது. ஆனால் தலைவர் சி வி கே சிவஞானத்துக்குத்தான் இந்த கடிதத்தில் வந்து கையொப்பம்ன்றதை பெருசாக விரும்ப இல்லை என்றால் ஏதோ நாங்கள் பொய் சொன்னதாக, நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ பொய் ஒன்றை சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லி அவர் சொல்லி அவர் தான் கொஞ்சம் குழம்புறார். எப்படியாக இருந்தாலும் சனிக்கிழமை தாங்கள் யாழ்ப்பாணத்திலே இந்த செயற்குழு, அந்த ஏழு பேர் கொண்ட செயற்குழு சந்திக்க இருப்பதாகவும், அங்கு இந்த கடிதம் இப்போ அனுப்பப்பட்டிருக்கிற இடத்துல வந்து அங்கே பேசி நாங்கள் உங்களுக்கு பின்னேரம் சனிக்கிழமை பின்னேரமே உங்களை யாழ்ப்பாணத்திலே சந்தித்து நாங்கள் இதை முடிவுக்கு கொண்டு வருவோம் அந்த விஷயத்தை சொன்னேன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.